வணக்கம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். அது யார் மூலமாக தெரியுமா? வேலுமணி, தங்கமணி, சிவிசண்முகம், ஜெயகுமார் இவங்கெல்லாம் கிடையாது. எடப்பாடியோட பையன் மிதுன் மூலமாக இந்த பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. எப்படி நடத்தினார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாஜக மேலிடத்துலேருந்து ஒரு முக்கியமான விஐபி என்ன செஞ்சுருக்கிறாரு, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம ஈசா யோகா மையத்தில் நடந்துச்சு இல்லையா, ஒரு டான்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு அவர் வந்திருக்கிறார். அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு, அவருடைய பையன் மிதுனை போய் அனுப்பிச்சு அவரை சந்திங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா அந்த விழாலாம் முடிஞ்சிட்டு, சிவராத்திரி விழாலாம் முடிஞ்சிட்டு வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன் போய் அவரை சந்திச்சிருக்கிறார். தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து ஆசை தான், விருப்பம்தான். கூட்டணி விட்டு விலகி போகிறதுல எங்களுக்கு எந்த விதமான உடன்படிக்கையும் இல்லை. ஆனால் கூட்டணி வைக்கணும் அப்படின்னம்னா எடப்பாடி பழனிசாமி சில நிபந்தனைகள் வைக்கிறாரு. அந்த நிபந்தனைகளை பாஜக ஏற்றுக்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூட்டணி தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். முதல் கட்டமாக என்னன்னா அதிமுக தலைமையில் தான் வந்து இந்த கூட்டணி அமையும். அதே போல் வந்து சிங்கிள் டிஜிட்டில் தான் நாங்கள் சீட்டு தருவோம். ரெண்டாவது பாயிண்ட் அது 6 தொகுதி இல்லைன்னா ஒரு 7 தொகுதி தர்றதுக்கு பாஜக கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி விருப்பப்படுறார். மூணாவது பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்துச்சு அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 3 பேருக்கும் எந்த விதமான தொடர்பும் பாஜக வச்சுக்க கூடாது, அவங்கள எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது, எது சம்பந்தமாகவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாலாவது மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அஞ்சாவது வந்து அண்ணாமலை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பற்றி மிக கேவலமாக பேசினார், அண்ணாவை பற்றியெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அது வந்து ஒரு இதில் வந்து பொது வெளியில் பேசும்போதோ ஒரு கூட்டத்தில் பேசும்போதோ ஒரு காமனாக ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி தான் கூட்டணி கட்சியோட முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத வந்து அண்ணாமலையும் சொல்லணும், பிரதமர் மோடியும் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி இருக்கிறார். இந்த இதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டா திரும்பவும் அதிமுக பாஜக கூட்டணி தொடரும் அப்படிங்கிறத மிதுன் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அவரும் வந்து நான் எந்த விதமான முடிவும் நான் எடுக்க முடியாது, அங்கே மேலே எடுத்துட்டு நான் பேசணும், நான் பேசிட்டு அதுக்கப்புறமா நான் பேசுகிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். டெல்லிக்கு போயிட்டார். சிவராத்திரிலாம் முடிச்சுட்டு அவர் டெல்லிக்கு போயிட்டார். டெல்லிக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எந்த விதமான ஃபோனும் வரல. மிதுனும் அடித்து அடித்து பார்த்துருக்கிறாப்புல, ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அப்புறமா இருக்கும்போது தான் திடீர்னு அவர்கிட்ட வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் எதுவுமே வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை, அவங்க கூட்டணிக்கே வேணான்ட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு அருகதே கிடையாது, நாங்கள் அவரை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர நாங்கள் விரும்பலை, நாங்கள் தனிச்சு போட்டி போடுறோம், அவரும் தனிச்சு போட்டி போட்டுக்கிட்டோம், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த நிபந்தனைகள்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அதிமுக கூட்டணியில் வேணா இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு சிங்கிள் டிஜிட்டில் சீட்டு தரேன்னு சொல்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு ஆளுமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் கூட்டணியை நீங்கள் அமைச்சிக்கங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது, நாங்கள் வந்து பாஜக வந்து எடப்பாடி டீமை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நாங்கள் விருப்பமே படலை அப்படிங்கிற மாதிரி மிதுனுக்கு திரும்பவும் ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜக கதவை தட்டினாலும் இப்போ பாஜக வந்து கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. அதான் உண்மையான நிலவரமே. சிலர் வந்து சூழ்ச்சினால, சதினால, ஜெயகுமார், சிவி சண்முகம் போன்ற நபர்கள்னால கேட்டு இப்போ கெட்டு சீரழிஞ்சு நிற்கிறோமே அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு தோணுது. நேர்காணல்லாம் நடத்துகிறாரு. என்ன பண்ணாலுமே வந்து மக்கள்கிட்ட போய் சந்திக்கும் போது தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். இது வரைக்குமே ஒன்றுமே தெரியாது. ஆனால் மக்கள்கிட்ட போய் சந்திக்கும் போது தான் பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த நிபந்தனைகளை வந்து பிரதமர் மோடி எப்படி ஏற்றுக்குவார், அமித்ஷா எப்படி ஏற்றுக்குவார் அப்படிங்கிறது மிதுனுக்கு தெரியும்ல. தெரிஞ்சாலும் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தன் பையனையுமே அரசியலில் கொண்டு வந்து யாருக்கும் தெரியாமல் பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு மூவ் பண்ணுறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த விஷயத்தை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரசிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, ஜெயகுமார், சிவி சண்முகம் இந்த நபர்கள், கேபி முனுசாமி முதற்கொண்டு எல்லாருமே வந்து ஏன் இப்படி வந்து மிதுனை வச்சு பேசுகிறாரு, நம்மளாம் இருக்கோம்ல, நம்ம எதுக்கு இருக்கிறோம், நம்ம கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கோம், பதவியில் இருக்கிறோம், நம்மளை வச்சு ஏதாவது மூவ் பண்ணலாம்ல, நம்மளை வச்சுக்காம எப்படி இவர் சீக்கிரட்டாக வந்து மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கை எழுப்பியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.